வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு புதிய வீடு பாதுகாப்பு அமைச்சின் அறிவிப்பு. தேசிய பாடசாலை ஆசிரியர்களின் இடமாற்றம் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. ஐரோப்பாவில் தொடரும் துருவ குளிர் தாக்குதல் இன்று மூன்றாவது நாளாகவும் பனிப்பொழிவு. இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய பாடசாலை ஆசிரியர்களின் வருடாந்த மற்றும் கட்டாய இடமாற்ற உத்தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் இது குறித்த மேன்முறையீடுகளை சமர்ப்பிப்பதற்கான வழிமுறைகளையும் அமைச்சு வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் AJSS Edirisuriya விடுத்துள்ள அறிவித்தலில், ஆரம்ப பிரிவு ஆசிரியர்களுக்கான இடமாற்ற உத்தரவுகள் நேற்று முதல் இணையத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளன. ஆசிரியர்கள் இணையதளமூடாக தமது இடமாற்ற விபரங்களை அறிந்து கொள்ளலாம். வழங்கப்பட்டுள்ள இடமாற்றங்கள் குறித்து ஆட்சேபனை உள்ள ஆசிரியர்கள் அதே இணையதளம் வாயிலாக வருடாந்த இடமாற்ற மீளாய்வு குழுவிடம் மேன்முறையீடு செய்ய முடியும். இணையவழி மூலம் மேன்முறையீடு செய்வதற்கான இறுதி திகதியாக ஜனவரி 20ஆம் திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இணைய வழியில் விண்ணப்பித்த பின்னர் அதன் அச்சு பிரதியை உரிய ஆவணங்களுடன் எதிர்வரும் ஜனவரி 21ஆம் திகதிக்கு முன்னர் தாம் வேதனம் பெறும் பாடசாலையின் அதிபரிடம் ஒப்படைக்க வேண்டும். அதிபர்கள் தமது பரிந்துரைகளை ஜனவரி 22ஆம் திகதிக்குள் இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டும். அத்துடன் அச்சுப்பிரதிகளை ஜனவரி 27ஆம் திகதிக்குள் கல்வி அமைச்சின் இடமாற்ற கிளைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஏற்கனவே இடமாற்ற உத்தரவு பெற்று அதனை நடைமுறைப்படுத்தாத அல்லது காலம் நீடிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான புதிய உத்தரவு வழங்கப்பட்டிருந்தால் அவர்களின் பழைய உத்தரவுகள் செல்லுபடியற்றதாக கருதப்படும். இதேவேளை தொழில்நுட்ப கோளாறுகள் இருப்பின் 011 20 75 854 என்ற எண்ணிற்கும் இடமாற்றம் தொடர்பான விவரங்களுக்கு 011 27 84 837 என்ற எண்ணிற்கும் தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புயல் காரணமாக வீடுகள் சேதமடைந்த குடும்பங்களுக்கு புதிய வீடுகள் கட்டும் பணி இந்த வாரம் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. இந்த செயல்முறை தொடர்பாக தேவையான அனைத்து அறிவுறுத்தல்களும் ஏற்கனவே வழங்கப்பட்டுவிட்டதாக அமைச்சின் மேலதிக செயலாளர் KG Dharmathilaka தெரிவித்துள்ளார். இதேவேளை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக வழங்கப்பட்ட ரூபாய் 25,000 உதவித்தொகையில் 92% ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஐரோப்பாவில் இன்றும் கடும் பனிப்பொழிவு மற்றும் கடும் காற்று காரணமாக பல இடங்களில் மூன்றாவது நாளாகவும் போக்குவரத்து நெருக்கடிகள் தொடர்கின்றன. ஐரோப்பாவின் மிகப்பெரிய விமான நிலையங்களில் ஒன்றான அம்ஸ்டர்டாம் விமான நிலையமான சிபோலின் கடந்த 2 நாட்களில் ஏற்கனவே ஏராளமான விமான சேவைகள் மீளெடுக்கப்பட்ட நிலையில் இன்று குறைந்தது 700 விமான சேவைகள் மீளெடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய நெருக்கடிகள் காரணமாக சிபோல் விமான நிலையத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் தமது இரவை கழித்த நிலையில் நெதர்லாந்திலும் தொடருந்து போக்குவரத்து இன்று கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.